Tamil சினிமாவில் கண்ணதாசனின் பாடல்கள் காலம் கடந்தும் இன்றளவும் எங்கெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சினிமாவில் கண்ணதாசன் பாடல்கள் நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போது அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு தெரிஞ்சிருந்தாலும் உண்மையிலேயே கண்ணதாசன் ஒரு ஒரு பாட்டையும் அவருடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் எழுதியிருந்தார். தயாரிப்பாளரோ டைரக்டரோ கண்ணதாசனை ஒரு காட்சிக்கு ஏற்றவாறு பாடலை எழுத சொல்லியிருந்தாலும் கண்ணதாசன் அந்த சமயத்தில் எந்த உணர்வுகளில் எஞ்சியிருந்தாரோ அந்த உணர்வுகளில் மட்டுமே பிரதிபலித்து ஒரு ஒரு பாடலையும் எழுதியிருந்தார். அதில் ஒரு அழகு என்னன்னா, அந்த படத்துடைய சுச்சுவேஷனுக்கும் அந்த பாட்டு கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் கண்ணதாசனின் அப்ப இருந்த மூடையும் அவருடைய உணர்வுகளையும் கரெக்டாக பிரதிபலிக்கும். ஒரு எடுத்துக்காட்டை சொல்லணும்னா, கண்ணதாசன் எழுதிய அண்ணன் காட்டிய வழி அம்மா அப்படின்ற அந்த ஒரு பாடல், கடவுள் கண்ணன் மேல இருந்த பக்தியால் தன்னுடைய பெயரையே கண்ணதாசன் என்று மாற்றிக்கொண்ட கண்ணதாசன் ஒரு காலத்துல தீவிரமான நாத்திகராக இருந்தார்னா நீங்க நம்பித்தாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கண்ணதாசன் சினிமாவில் இருந்த போது அப்போது இருந்த திமுகவில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்த திமுக போராட்டங்களில் எல்லாம் கண்ணதாசன் கலந்துட்டு இருந்தாரு. அப்போது இருந்த திமுக தலைவர்களுடன் சேர்ந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், கள்ளக்குடி போராட்டம்னு பல போராட்டங்களில் ஈடுபட்டார் கண்ணதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் திருக்கோஷ்டியூர் தொகுதியில கண்ணதாசன் நின்னாரு. ஆனா அந்த எலெக்ஷன்ல கண்ணதாசன் தோத்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடம் ஏப்ரல் மாதம் திமுக விட்டு விலகிட்டார் கண்ணதாசன். அதற்கு அடுத்த ஆண்டு ஈவி கே சம்பத்துடன் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. தமிழ் தேசிய கட்சின்னு அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆனா அதற்கு அடுத்த ஆண்டு காங்கிரஸோட அந்த கட்சியை இணைச்சிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து இறுதி வரைக்கும் ஒரு காங்கிரஸ்காரராக தான் கண்ணதாசன் இருந்தாரு. ஒரு பக்திமான இருந்த கண்ணதாசன் திமுகவில் இருந்த பத்து வருடங்களும் கொஞ்சம் அவருக்கு சிரமமாக தான் இருந்தது. அவர் நெற்றியில் பூசியிருந்த திருநீரை மறைக்க வேண்டியதா இருந்தது. சில திமுக மேடைவில் கடவுள் மறுப்பு கொள்கைகளை பற்றியும் பேச வேண்டியதா இருந்தது கண்ணதாசனுக்கு. அவர் திமுகவில் இருந்தபோது அறிஞர் அண்ணாதுரையோடு நெருக்கமா இருந்தாரு. அது எந்த அளவுக்குன்னா திமுகவில் சேர்றதுக்கே அறிஞர் அண்ணா தான் காரணமா இருந்தாரு. ஆனால் அப்பப்போ அண்ணாதுரையோடு அவர் சண்டையும் பிடிச்சிட்டு இருந்தாரு. தன்னுடைய அரசியல் ஆசானா இருந்த அறிஞர் அண்ணாவை விட்டு பிரிஞ்ச உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல படித்தால் மட்டும் போதுமா என்ற படத்துக்கு அவர் பாடல் எழுத வேண்டியிருந்தது. அந்த படத்துல அண்ணன் தம்பியை பற்றி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. என்னதான் படத்துடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டு இருந்தாலும் அண்ணாதுரையுடன் அவர் கொண்ட பிரிவையும் அவரிடம் பெற்ற ஏமாற்றம் தான் அந்த பாட்டில் வெளிப்படுத்தினார் கண்ணதாசன். அந்த பாடலின் சில வரிகளை இதோ உங்களுக்காக நான் படிச்சு காமிக்கிறேன். அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா, கண்ணே இமையை கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. இப்படி அண்ணாதுரை தனக்கு செஞ்ச துரோகமா நினைச்சு இந்த வரிகளை கண்ணதாசன் அந்த படத்துக்கு எழுதியிருப்பாரு. திமுக விட்டும் அண்ணாதுரையை விட்டும் பிரிஞ்சு வந்த பிறகு சோகமா இருந்த சமயத்துல தான் நெஞ்சில் ஒரு ஆலயம் அப்படின்ற படத்துல எழுதுறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்தது.
படத்தின் காட்சிக்காக எழுதப்பட்ட பாடல் தான். ஆனால் அதில் அண்ணாவை பற்றியும் எழுதியிருப்பார். எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க அப்படின்ட்டு அதில் எழுதியிருப்பார். ஒரு முறை அண்ணா உடல்நலமில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சமயம் அப்போது தில்லானா மோகனாம்பாள் படத்தில் சிவாஜி பற்றி பத்மினி விசாரிப்பது போல ஒரு காட்சி இருந்தது. அந்த காட்சிக்கு கவிஞர் பாட்டு எழுதினார். அந்த பாட்டின் வரிகள் தான் நலம்தானா நலம்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா அப்படின்ட்டு எழுதியிருந்தார். திமுக விட்டு வெளிவந்த பிறகு அவர் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம்ன்ற புத்தகத்தில் அவர் தான் திமுகவில் இருந்தபோது பட்ட துன்பமெல்லாம் துயரமெல்லாம் டீட்டெயிலாக எழுதியிருப்பார். திமுகவுக்காக பொதுக்கூட்ட மேடைகளில் பேசும்போது பலமுறை ராமாயணத்தை பற்றியும் மகாபாரதத்தை பற்றியும் எதிர்கருத்துகளெல்லாம் கூறுகின்றதாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதெல்லாம் எவ்வளவு தவறாக இருந்ததுன்ட்டு அந்த புத்தகத்தில் விளக்கியிருக்கிறாரு. பின்னாளில் காங்கிரஸில் இணைஞ்ச பிறகு காமராஜர் கூட தீவிர நட்புல இருந்தார். அந்த நட்பை மையமாக வச்சியும் பல பாடல்களை அவர் காமராஜர் ரெஃபரன்ஸை கொடுத்திருப்பாரு. பட்டிக்காடா பட்டணமான்ற படத்தில் அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட முத்துமாரின்ற பாட்டில் சிவகாமியின் செல்வனை பற்றி பாடியிருப்பார். இதை பற்றி விரிவாக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, கண்ணதாசன் எழுதிய சிறந்த பாடல்களில் ஒரு பாடலான அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படின்ற அந்த பாட்டு எதனால் உருவாச்சு, அவருடைய அண்ணன் கூட ஏற்பட்ட எந்த பிணக்கினால் உருவாச்சுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அது போல் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ உங்களுக்காக வர இருக்கிறது.